அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து கவிதா. நான் அனந்தராம ஐயா சிஷ்ய, இது சித்தர் ஐயாவோட சிஷ்யை. நான் எனக்கு அவரை தெரி கொஞ்சம் சில நாட்களாக தான் தெரியும். ஆனால் அந்த சில நாட்கள்லேயே நான் நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பார்த்துருக்கேன். நிறைய மிரக்கிள்ஸ் எனக்கு நடந்திருக்கு என் லைஃப்பில். அது ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது.
No
நான் மனசில் நினச்சிட்டு தான் அவர்கிட்ட போவேன்.
no no அண்ணா
எந்த ஒரு விஷயத்துக்குமே அவர்கிட்ட நினச்சிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே எனக்கு அதுக்கான ரிசல்ட் வந்துடும்.
அண்ணா ஆடியோ அவுட் ஆகுண்ணா.
அது ஏதாவது ஒரு மூலமாக, ஃபோன் மூலமாகவோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் உடனே எனக்கு அது நிறைவாயிடும்.
நான் ஆஃப் பண்ண.
நான் போன உடனே அவர் ஒரு சிரிப்பு தான் சிரிப்பார். நீ போமா சரியா போயிடும் எல்லாம், நீ என்ன நினச்சி வந்தியோ அது நடக்கும்னுவாரு. அதே மாதிரி அது நடந்துடும். இது பத்தாவது வருஷ பரணி விழா பண்றாரு அவரு. இது இன்னைக்கு நேத்தி அவர் பண்ணலை, பல பக்த கோடிகளை அவர் சம்பாதிச்சிருக்காரு. இப்ப இங்க இந்த இதை சித்தர் பீடத்தை பொறுத்த மட்டும் இது எதுவுமே வந்து பணத்துக்காக பண்ற ஒரு விஷயமே கிடையாது. அவரை நம்பி நாங்க ஆயிரம் பேர் கோடி பேர் இருக்கோம். எங்களுக்கு எல்லாருக்கும் அவர் வந்து ஒரு கடவுளா நின்று எங்களுக்கு கடவுளுக்கு போறதுக்கு வழியை காமிச்சு கடவுளா நின்று எங்களை வந்து வழி நடத்திட்டு நட போயிட்டு இருக்காரு. அது இன்னைக்கு நான் இப்போ சொல்றது வந்து சொல்றது கூட வந்து அவரோட பர்மிஷன் இருந்தாதான் என்னால பேசக்கூட முடியும். அந்த ஒரு இதுல நாங்க எல்லாருமே இருக்கோம். இன்னொன்னு எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருத்தர் நீங்க கேட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயம் இல்லை, பெரிய பெரிய விஷயம், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவரை நான் பார்த்தது ஒரு கோஇன்சிடென்ஸ் தான். நான் வந்து இங்க வருவேனான்னு எனக்கு தெரியாது. ஆனா அவரா என்னை கூப்பிட்டு வர வச்சாரு. யாரோ ஒருத்தர் மூலமா என்னை வர வச்சு இன்னைக்கு இங்க நான் நின்று பேசுறேன்னா அதுக்கு காரணம் அவர் தான். அதே மாதிரி நம்ம கடவுள் அடையறதுக்கு ஒரு குரு கண்டிப்பா வேணும். அந்த குருவை நான் நான் குருங்கிறது வந்து இவரை நாங்க எல்லாருமே இங்க இருக்கிறவங்க முக்கா எல்லாருமே நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் எல்லாருமே நாங்க அவரை குருவா எடுத்துட்டு இருக்கோம். எந்த ஒரு விஷயம் செய்யணும்னாலும் ஒரு அப்பா அம்மாட்ட போய் எப்படி நாங்க ஃப்ரீயா கேட்போமோ அந்த மாதிரி போய் கேட்போம் அவங்க வீட்டுல. அப்பா அப்படின்ன உடனே சரி நீ இதுக்கு தானே வந்திருக்க, இன்னைக்கு பண்ணுமா அப்படின்னு சொன்னாதான் அந்த விஷயத்த நாங்க பண்ணுவோமே தவிர இல்லைன்னா பண்ண மாட்டோம். இன்னைக்கு வரைக்கும் எங்க வாழ்க்கையில எல்லாம் பல சக்சஸ் நாங்க பார்த்துருக்கிறதுக்கு காரணம் அவர் மட்டும்தான். அது வந்து எங்க வேணாலும் நாங்க ஆணித்தரமா அடிச்சு சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.
மேடம், இந்த
கீழ்பெண்ண கீழ்பெண்ணத்தூர் தாலுகா, அங்க வந்து பூண்டி கிராமம்னு ஒண்ணு இருக்கு. காரம்பூண்டின்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்க ரெண்டு ஏக்கர் அளவுல பெரிய ஆசிரமம் இது பண்ண போறாங்க. அங்க வந்து யா இடமெல்லாம் வாங்கி அங்க கோசாலை எல்லாமே அமைச்சிருக்காங்க. அங்க வர ஆன் the வே அது ப்ராசஸ்ல நடந்துகிட்டு இருக்கு. அதோட இல்லாம அங்க வந்து பக்தர்கள் நாங்க யார் வந்தாலும் தங்கறதுக்கு வசதி மற்றும் அன்னதானம், அப்புறம் கர்ப்பிணி பெண்களுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் இலவச பால் இதெல்லாம் கொடுக்கறதா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் நீங்க அதையும் பாக்குறதுக்கு வருவீங்கன்னு நான் இது ஆசைப்படுறேன். வரணும், கண்டிப்பா வந்து நீங்க பார்க்கணும். அது இன்னும் கூடிய சீக்கிரத்துல நடந்துரும். அங்க வந்து அப்பா அம்மாவுக்கு that is இவங்க அப்பா அம்மாவுக்கு ஜீவ சமாதியும் அமைச்சிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அதுவும் இது பண்ண போறாங்க. அதனால எல்லாரும் பக்த கோடிகளா வந்து அதை எல்லாத்தையும் பார்த்து ஐயா அம்மா அப்பாவோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கணும்ன்றது என்னோட வேண்டுகோள்.
இது இது எப்படிங்க இப்போ திருவண்ணாமலை மாவட்டம் அண்ணாமலையோட இது இது ஆசியோடு நடக்குதா எப்படி?
கண்டிப்பா எல்லாமே
ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த திருவண்ணாமலைனாவே சித்தர்கள் அதிகமாக வாழ்ற இருக்காங்க. அதுதான் திரு அதுக்கு தான் அந்த இடம் சூஸ் பண்ணீங்களா?
திருவண்ணாமலைனாலே நீங்க சொல்ற மாதிரி சித்தர்கள் அதிகமா வாழற இடம் தான். அந்த சித்தர்கள் தான் நம்ம ஐயா கோரக்கர் சித்தர் ஐயா. அவரோட ஆசீர்வாதம், அவரு சொல்லி தான் இது எல்லாமே நடக்குது. அவரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான். அவரோட அப்பா வந்து அவரோட பேசி, அவர் அப்பா கிட்ட எல்லா நாளுமே பேசுவாரு. அந்த மாதிரி பேசி சொல்லி பண்ண வச்சதுதான் இது. எங்க கையிலேருந்து நாங்க யாருமே எந்த ஒரு இதுவுமே பண்ணல. அவரு சொல்லி அவரே எல்லாத்தையும் வழி நடத்துறாரு இப்ப வரைக்கும்.
நான் அது சொல்லலை மேடம், திருவண்ணாமலைனாவே சித்தர்கள் வாழ்ற பூமி தான் அது.
கண்டிப்பா கண்டிப்பா
என்ன அண்ணாமலையாருடைய மு- முழு ஆசி இருக்கான்னு கேட்குறேன்.
கண்டிப்பா அண்ணாமலையோட முன்னு முழு ஆசியோட கோரக்கர் ஐயா வந்து அண்ணாமலையாருக்கு ஆசி வாங்கி கோரக்கர் ஐயா வந்து நம்ம ஐயாக்கு சொல்லி தான் இதை பண்ணிருக்கு. அது பண்ணது எல்லாமே நம்ம ஐயா தான், கோரக்கர் சித்தர் ஐயா தான் வழி நடத்திட்டு இருக்காரு இப்ப வரைக்கும். இவர் வந்து இவர் மூலமா நடத்திட்டு இருக்காரு. இவர் எங்களுக்கு க இது மாதிரி கடவுள் மாதிரி. அதனால அவர் எங்களுக்கு சொல்றதை நாங்க உங்களுக்கு சொல்றோம், அவ்வளவுதான்.
நன்றி நன்றி.
ஓகே.